Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபின்ச்சஸுக்கு எந்த மாதிரி மூலிகை உணவாக கொடுக்கலாம் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேச்சுரல் ஃபுட் ஃபார் finches, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் AJS Bird Farm subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபின்ச்சஸை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்தாக உள்ள ஃபுட்டை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ என்னென்ன ஃபுட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃபுட்டாகவே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி. ஸோ துளசி வந்து எதுக்கு கொடுக்குறோன்னு வந்து பார்த்திங்கன்னா சளி இந்த மாதிரி அதாவது உறங்கிட்டுருக்கு அந்த மாதிரி பட்சத்தில் நம்ம வந்து துளசி கொடுக்குறோம். ஓமவல்லி இலை அந்த மாதிரி இலை வந்து எதுக்கு தெரியுமா கொடுக்குறோம்? அதுவுமே சளிக்கு தான், ஓகேங்களா. சளி கழிச்சல் இருந்ததுன்னா கழிச்சலை வந்து க்யூர் பண்ணும். அது வந்து ஓமவல்லி இலைக்கு. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து தெரியலன்னா நீங்கள் வந்து பார்ட் 1 வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுக்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸை பொறுத்தளவில் நம்ம வந்து வீட்டில் வளர்க்கக்கூடியதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, நம்ம காட்டிலேருந்து எல்லாமே பிடிச்சிட்டு வந்து வளர்க்குறது தான். ஸோ அதனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய வந்து காட்டில் உள்ள சாப்பாடை தான் நம்ம கொடுத்தே ஆகணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீம் லீஃப். நீம் லீஃப்னாவே உங்களுக்கு தெரியும், அது பேர் வந்து வேப்ப இலைன்னு சொல்லுவாங்க நீம் லீஃப்ன்றது. ஸோ அது வந்து எப்படி தெரியுமா, அரைச்சி லைட்டாக மசிஞ்ச மாதிரி கொடுக்கணும். அதில் உள்ள சாறு ஸோ ஃபுல்லாக அரைச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள சாறை வந்து நீங்கள் தண்ணியில் கூட வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். அதையும் மஞ்சள் ப்ளஸ் மஞ்சள் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பறவை வந்து கழிச்சல் வந்து அடிக்கடி போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை ஆட் பண்ணிக்கணும், ஓகேங்களா. ஸோ முட்டையை விரும்பி சாப்பிடும் finches, முட்டையோட ஓடுமே வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடும் finches. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதினா, அடுத்து மல்லி. இது வந்து எப்படி தெரியுமா கொடுக்கணும், கட் பண்ணி லீஃப் இருந்ததுன்னா லீஃப் அப்படியே நீங்கள் வச்சா அது கடித்து சாப்பிட்ரும். புதினான்றது வந்து பார்த்திங்கன்னா லீஃப் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதுதான். மல்லிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா. புதினா மல்லி கட் பண்ணி நல்லா கட் பண்ணி வாயில் அதுக்கு எப்படி சாப்பிட முடியும்னு, வாய் வேறு அதுக்கு வேறு சின்னது இல்லையா. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும். அருகம்புல் வந்து விரும்பி சாப்பிடும் finches. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெயினான இம்பார்ட்டன்ஸான மெடிசன்ஸு, அதாவது நேச்சுரல் மெடிசன்ஸு ஃபாஸ்ட்டாக க்யூர் பண்ணுற மெடிசன்ஸு தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏஜிஎஸ் பிளாட்ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Bye guys. So maximum வந்து எனக்கு வந்து கமெண்ட் இருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான். ஸோ மேக்ஸிமம் நான் வந்து எல்லாருக்கும் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ரிப்ளை பண்ணாதவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணுவேன், பட் ஆனால் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So thanks for வாட்சிங் கைஸ். மேலும் வந்து நம்ம 1K reach பண்ணுறதுக்கு இன்னும் 400 மெம்பர்ஸ் தான். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.